உங்களோட ஸ்கின்னுக்கு உள்ளேருந்து ஒரு அழகு வரணுமா? உள்ளேருந்து ஒரு கலர் இம்ப்ரூவ்மெண்ட், உள்ளேருந்து ஒரு க்ளோவிங், ஒரு ஹெல்த்தி ஸ்கின் வரணுமா? அச்சீவ் பண்ணணுமா?
நம்மளோட ஸ்கின்னு மட்டும் இல்லை, ஹெல்த்துக்குமே ஒரு கிருமி நாசினி நம்மளுக்கு தேவைப்படுது.
வெளியிலேருந்து நம்ம என்னதான் ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணாலும் ப்ராப்பர் இன்டேக்குங்கிறது மஸ்ட்டு.
ஒரு
ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லை, ஹெல்த்துக்குமே. மார்க்கெட்டில் அது இதுன்னு டீடாக்ஸ் ட்ரிங்க்குன்னு என்னென்னமோ இருந்தாலும் பாரம்பரியமாக ட்ரிங்க் எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி.
ஒரு
அது மட்டும் இல்லாமல் மூணாவது தெருவில் யாருக்காவது உடம்பு சரியாமல் வந்தால் கூட எனக்கு வந்துடுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
மாதிரி உடனே ப்ராப்பராக
உடனே இன்ஃபெக்ஷன் ஆகிடுதா? ரெகுலராக உங்களோட பாடிக்கு தேவையான இம்யூனிட்டியை உங்களால் எடுத்துக்க முடியல இல்லையா? இந்த காஃபி டீக்கு பதிலாக வேறு ஏதாவது கிடைக்காதா ஹெல்த்தி ஆப்ஷனா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
குழந்தைங்களுக்கு
குழந்தைங்களுக்கு மில்கில் கலந்து கொடுக்க ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷன் தேவைப்படுது. நல்லதுன்னு சொல்லி ஆர்கானிக்குன்னு சொல்லி ஒரு பக்கெட் நாட்டு சர்க்கரையை கொட்டி கொடுக்குற ட்ரிங்கிங் வேணாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காகவே தான் நம்ம கமல் நேச்சுரல்ஸில் இன்னைக்கு ஒரு சூப்பரான நியூ லான்ச் பண்ணுறோம். மஸ்ட்டு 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 அத்தனை பேரும் குடிக்க வேண்டியது. நான் சொன்ன அத்தனைக்குமே எல்லாத்துக்குமே ஒரு தீர்வான ப்ராடக்டாக இருக்கும் இந்த நியூ லான்ச்.
Kamali Naturals உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு ஹோம்மேடு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bath powder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti ageing, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த கமலி நேச்சுரல்ஸ் ஹோம்மேடு ப்ராடக்ட்ஸ்.
Oil. எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம கமல் நேச்சுரல்ஸோட ஒரு பெஸ்ட் நியூ லான்ச் இது golden immunity milk loaded with high immunity ingredient. இப்போ நான் சொன்ன அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எப்போதும் போல் பார்த்து பார்த்து தரமாக இந்த ஒரு நியூ லான்ச்சை கொண்டு வந்திருக்கோம். கோல்டன் இம்யூனிட்டி மில்க்கு கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே குடிக்க வேண்டிய ஒரு ட்ரிங்க். ரொம்ப ரொம்ப ஈஸி மேக்கிங்கில் நம்ம குடிச்சிக்கலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் இது நம்ம ரெடி பண்ணுறது.
ஒன்று
தெரிஞ்சுக்கோங்க, இதில் நாட்டு சக்கரை, சுகர், ப்ரௌன் சுகர் அப்படி இப்படின்னு எந்த ஒரு கலர்லையும் எந்த ஒரு நேம்லையும் எதுவும் கிடையாது.
அண்ட்
100% நேச்சுரல். இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. வீட்டில் நம்மளுக்காக எப்படி பார்த்து பார்த்து செய்வோமோ அப்படி தான் நீங்கள் எல்லாருமே எனக்கு. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து உங்களுக்காக ரெடி பண்ணது.
இதில்
சேர்த்துருக்க டர்மரிக் சுத்தமான தரமான ஒரு ஹை குவாலிட்டியான டர்மரிக்கோட ஒரிஜினல் கலர் இதுதாங்க.
டர்மரிக்
மார்க்கெட்டில் லெமன் கலரில் டர்மரிக் இருக்குது அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். நீங்களே ஒரு டர்மரிக் ஒரு 100 கிராம் வாங்கி அரைச்சி பாருங்கள். அந்த கலர் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அதுதான் ஒரிஜினலுக்கும் இந்த லெமன் கலரில் இருக்கிறது உண்மையாகவே மஞ்சளா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க.
அப்போ நம்ம
குழந்தைங்களுக்கு என்ன கொடுத்துட்ருக்கோம்?
நேச்சுரல்னு
நேச்சுரல்னு சொல்கிற ஃபுட் கலர் சேர்க்குற, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுற, இப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கலர்லையோ ஏதோ ஒரு நேம்லையோ நம்ம வந்து கெமிக்கலை தான் கொடுத்துட்ருக்கோம்.
அப்படி ஸோ
உங்களோட நல்லதை நிறைய பேர் சொன்னதை கேட்டு தான் இந்த ஒரு பிஸி ஷெடியூல்லையும் இந்த ஒரு நியூ லான்ச் வந்து கொண்டு வந்திருக்கோம்.
மேக்கிங் ரொம்ப ஜஸ்ட்
ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட்டு காய்ச்சின பாலில் இங்கே பாருங்கள், 4 டம்ளர் பாலுக்கு நான் இவ்வளோ தான் போடுறேன். இவ்வளோ போட்டால் போதும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பெரியவங்க நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு
குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப லைட்டாக கொடுக்காதீங்க, ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக நீங்கள் குடிக்கிற மாதிரியே கொடுக்குறது பெஸ்ட்.
ஜஸ்ட்டு
ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கோங்க, அவ்வளோதான். நம்ம எப்படி வந்து சுகர் வந்து காஃபிக்கு சேர்த்துக்கிறோம், வேறு ஏதாவது ஸ்வீட்ஸுக்கு சேர்த்துக்கிறோம், அதே மாதிரி டெய்லியும் கலோரிஸை அந்த கலோரிஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறதுல தப்பே கிடையாது.
காஃபி
ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறது தப்பே கிடையாது. முதல்ல தெரிஞ்சு நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தால் 4 ஸ்பூன் சேர்க்கணும்.
வச்சுக்கோங்க.
ஆனால் சுகர் சேர்க்குறதா இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்தா போதும் இல்லையா?
ஸோ அதை
அதை பொறுத்து தான் கலோரிஸ் வந்து வேரியேஷன் ஆகும். உங்களுக்கு கேட்டால் நிறைய நாட்டு சக்கரை சேர்க்கறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் வந்து சுகர் சேர்த்தே கொடுத்துடலாம்.
ஸோ என்னைய டேஸ்ட்டை
என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து சும்மா லைட்டாக கொதிக்க விட்டேன்.
இப்படி
இப்படியும் டேரெக்டாக டைம் இல்லாத டைம்லலாம் நீங்கள் இப்படியும் டேரெக்டாக குடிக்கலாம், வடிகட்டவே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் போட்டு சுகர் போட்டு அப்படியே ஆற்றி குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும், ஒரு பாதாம் மில்க்கு குடித்த ஒரு டேஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு கொதிக்க விட்டு நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை.
அண்ட்
இப்போ வந்து என்னமோ தெரியலங்க, எப்போ அந்த கொரோனாவுக்கு தடுப்பூசி போட்டோமோ அப்பேலேருந்தே பிரச்சனை தான். என்னென்னா யாருக்காவது சளி பிடிச்சா கூட நமக்கும் பிடிச்சிருது. அட்லீஸ்ட் ஒரு 2 நாள்னாவது என்னதான் இம்யூனிட்டி நம்ம பூஸ்டப் பண்ணாலும் ஒரு 2 டேஸ் 3 டேஸ்னாவது நமக்கு வந்து டக்குன்னு வந்துடுற மாதிரி இருக்குது.
இப்போ
ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறேன். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக இது வந்து இருக்கும்.
ஸோ
டெய்லியும் குடிங்க, சளி பிடிச்சாதான் குடிக்கணும்னு கிடையாது. இது ஒரு இம்யூனிட்டி மில்க். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் செம்மையான ஒரு கோல்டன் இம்யூனிட்டி மில்க் இது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஈவினிங் டைமில் இப்போ காஃபி குடிக்கிறத விட இதை தான் அதிகமாக குடிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப
ரொம்ப ஹாப்பியாக சின்னவனுக்கும் ரொம்ப பிடிச்சது தான், அவனும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி குடித்தான். அண்டு நான் குடிக்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா, ஏதோ எனக்காகவே ரெடி பண்ண மில்க் மாதிரி. உங்களுக்கும் குடிக்கும்போது இதே மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
அதாவது
தொண்டையில் அப்படியே இந்த சொல்லுவாங்கள்ல, அந்த மிளகு பால், எல்லா பாலையும், பாதாம் பால், எல்லா பாலையும் சேர்த்து அப்படியே ஒரு மாதிரியான ஒரு சுவையில் வந்து இது இருக்கும்.
குடிக்க குடிக்க
ரொம்ப பிடிக்கும். காஃபிக்கு அடிக்ட் ஆனவங்களாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். காஃபியை விட ரொம்ப ரொம்ப 100% 1000 டைம்ஸ் பெட்டர். அண்டு இப்போ அவைலபிளாக இருக்குது. பேட்ச் பை பேட்சாக தான் டிஸ்பேட்ச் பண்ணுறோம். வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். இப்போவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.